திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஓம் நம சிவாயா. திருச்சிற்றம்பலம். வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. நம சிவாயா. திருச்சிற்றம்பலம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. நேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்த நின்ற நிமலன் அடி போற்றி. நேயத்த நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
திருச்சிற்றம்பலம். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுவதற்கு எட்டா எழிலால் கழல் இறைஞ்சி எண்ணுவதற்கு எட்டா எழிலால் கழல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறந்து எல்லையிலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமார் ஒன்றறியேன் பொல்லாவினையேன் புகழுமார் ஒன்றறியேன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள் செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். ஒய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற, ஒய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். ஒய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள், மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா, வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சிவாய.